அனைவருக்கும் வணக்கம். தோழர் ராமகிருஷ்ணன் அவர்கள் பேசும் பொழுது முக்கியமான ஒரு கருத்தை நகைச்சுவையாக சொல்லிவிட்டு போனார். அந்த காலத்தில் கீழ்ப்பாக்கம் மருத்துவமனையில், மனநல மருத்துவமனையில் தனியாக வார்டு வச்சுருந்தாங்க அப்படின்னு. அந்த வார்டில் இருந்து தப்பிச்சு வந்த 2-3 பைத்தியம் தமிழ்நாட்டில் இன்னும் சுற்றிக்கிட்டு இருக்கு. இல்லை, 3 பைத்தியம் இருக்குது. அதில் தலைமை பைத்தியத்தை தான் நமக்கு நிறைய தெரியும். அந்த பைத்தியங்கள் கிட்ட இருந்து இந்த நாட்டை காப்பாற்றுறது தான் நம்முடைய முதல் வேலை. இந்த ஆதிக்கம், இந்திய ஆட்சியினுடைய ஆதிக்கம்ங்கிறது நம்முடைய குழந்தைகளை கொல்லும், அனிதாக்களை உளவியல் தாக்குதல் கொடுத்து தற்கொலைக்கு தூண்டும், பட்டாம்பூச்சி போல் பறந்து கொண்டிருக்கிற ஆசிஃபாக்களை கொன்று குவிக்கும். உங்களிடம் இருந்து, உங்களுடைய அறிவு போட்டிகளில் இருந்து வென்று உங்கள் மருத்துவ பல்கலைக்கழகங்களுக்கு படிக்கச் சென்றால் எங்கள் மாணவர்களை ஊசி போட்டு கொல்லும். ஆண்டுக்கு ஒரு மாணவனை என்று தமிழ்நாட்டில் இருந்து நாங்கள் டெல்லிக்கு அனுப்பி பலி கொடுத்து கொண்டிருக்கிறோம். இந்த தகுதியும் திறமையும் நீங்கள் வளர்த்த காட்டுமிராண்டிகளின் இந்தியாவில் தேடி பாருங்கள். தமிழ்நாட்டுக்குள்ளே கிட்டத்தட்ட 50-60 ஆண்டுகளாக ஒவ்வொரு மருத்துவக் கல்லூரியாக ஒவ்வொரு மாவட்டத்தில் இருந்து மக்களுடைய கோரிக்கை, எங்க மாவட்டத்துக்கு அமைச்சர் இருக்காருங்க, எங்க ஊருக்கு மருத்துவக் கல்லூரி இல்லைங்க என்று உரிமையோடு கேட்டு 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 போராடி 34 மருத்துவக் கல்லூரிகளை இந்தியாவிலேயே இல்லாத தரத்தோடு உருவாக்கி வைத்திருக்கிறோம். இந்த கல்லூரிகளுக்குள்ளே இருக்கிற இந்த மருத்துவ இடங்களை அபகரித்து கொண்டு போக வருகிறவன் யார் என்றால், தமிழ்நாட்டில் தரமே இல்லைங்க, தமிழ்நாடு கெட்டு போச்சுங்கன்னு பேசுற திருட்டு பசங்க. ஏப்பா தமிழ்நாட்டில் தான் தகுதியே இல்லை, நாங்க தமிழ்நாட்டையே கெடுத்து வச்சிருக்கோம், இங்க எதுக்குடா படிக்க வரீங்க? யார் உங்களை கூப்பிட்டது? இந்த இடத்தை திருடுவதற்கு இப்படி ஒரு முயற்சியா? இதுக்கு NEET இன்றைக்கு சர்வதேச தேர்வு 2வது ஆண்டாக நடக்க போகிறது. அதுக்கு பேர் குளோபல் டெஸ்ட். நண்பர்களே, நமக்கு நேரம் அதிகமாக இல்லை, இந்த கூட்டத்துக்கு மட்டும் இல்லை, இன்னும் பேசிக்கிட்டே இருக்கிறதுக்கு நம்மளுக்கு நேரம் இல்லை. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ரொம்ப பேசிட்டோம், இன்னும் பேசிக்கிட்டே இருக்கிறோம். பேச்சை நிறுத்திட்டு செயல்ல இறங்குனா என்னென்ன நடக்கும்.
24 மணி நேரத்தில் ஒரு சட்டம் சென்னையிலிருந்து டெல்லிக்கு போகும், டெல்லியிலிருந்து திரும்பி வரும், ஜனாதிபதி கையெழுத்தாகும். இதை பார்த்துருக்கோம். நீ என்ன வேணா பண்ணிக்க, it's just a game yeah, why do you play with cricket அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தான். சத்தமே இல்லாம தூக்கிட்டு போயிட்டான். தோனி அடித்த சிக்ஸர் எப்படி கிரவுண்டை விட்டு வெளியில போகுமோ அந்த மாதிரி கிரிக்கெட்டே ஓடி போயிடுச்சு தமிழ்நாட்டை விட்டு. நமது கவி பேரரசு வைரமுத்து அவர்கள் அவர் பாட்டுக்கு ஒரு 6-7 விருது வாங்கிட்டு பேசாம இருந்தார். இலக்கியம் பேசிக்கிட்டு இருந்தார். அவரை கொண்டு வந்து IPL கிரிக்கெட்டுக்கு வாசல்ல நிறுத்தி வச்சாங்க. இன்னும் செய்யுங்க, இந்த மாதிரி வேலையெல்லாம் நிறைய செய்யுங்க, செய்ய வேண்டியது இருக்குது. கடைசியாக ஒரு செய்தி நண்பர்களே, நான் ஒரு வழக்கறிஞர். நிறைய இங்கே எல்லாம் மருத்துவ மாணவர்கள் இருக்காங்க. நம்ம தான் தப்பா பேசுறோமோன்னு ரொம்ப நாளா ஒரு சந்தேகம். அண்ணன் சிவா அவர்கள் இருக்கிறார், அவங்கெல்லாம் வந்து பாராளுமன்றத்தில் ஆதாரங்களோட பேசுறவங்க. அப்ப நம்ம தான் தப்பா பேசிட்டு இருக்கோமா? இவங்க உண்மையிலேயே ஏதோ தகுதி திறமைக்காக தான் இந்த தேர்வு வைக்கிறாங்களா? உலகத்துல வேற நாட்டுல தேர்வே இல்லையா? யாரை வேணாலும் நம்மளை என்ன கேட்குறாங்கன்னா, ஏங்க அமெரிக்காவில் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்கா இல்லையா? இருக்கு. ஆஸ்திரேலியாவில் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்கா இல்லையா? இருக்கு. லண்டன்ல இருக்கு. ஏன் அப்ப இந்தியாவில் வைக்கக்கூடாது? நல்ல கேள்வி. இந்தியாவில் வச்சுக்கோ, தமிழ்நாட்டில் வேணாம். ஏன்னா நீங்க வந்து ஒரு நூற்றாண்டு பின்னாடி இருக்கிறவங்க, உங்களுக்கு இன்னும் சிவிலைஸ் ஆகிறதுக்கே நாளாகும். நீங்க உங்களுடைய அமைச்சரவையில 5 சாமியார்களுக்கு மந்திரி பதவி கொடுக்குறவங்க நீங்க. உங்க விஞ்ஞானம் மகாபாரத காலத்திலையும் ராமாயண காலத்திலையும் இன்டர்நெட் இருந்துதான். அட முட்டாளே, அன்னைக்கு இன்டர்நெட் வசதி எல்லாம் இருந்திருந்தா சீதை ஒரு SMS கொடுத்துருக்க மாட்டாங்க. இன்னும் சொன்னா ஸ்டேட்டஸே போட்டிருப்பாங்க, I am in Sri Lanka with Ravana போட்டிருப்பாங்களா இல்லையா? நீங்களும் உங்க அறிவியல் கதையும் புராணமும் காட்டு மிராண்டிங்களா?
உங்க கருத்தை கொண்டாந்து இங்க கொட்டுறதுக்கு, இந்த தமிழ்நாட்டை கொள்ளையடிக்கிறதுக்கு இந்த கதைகள். அதிலும் நண்பர்களே, இந்த தேர்வு நடக்குது எல்லா நாட்டிலும், அமெரிக்காவில் இருக்கு, ஆஸ்திரேலியாவில் இருக்கு. ஆனால் நல்லா தெரிஞ்சுக்கங்க, இந்த நாட்டில் நான் சொன்ன அந்த பைத்தியங்களின் ஆட்சி எப்படி கொடுமையானதுன்னு சொன்னால், எந்த நாட்டிலையுமே நெகட்டிவ் மார்க்கிங் கிடையாது. நீங்கள் 10 தேர்வுக்கு பதில் எழுதுறீங்க, 5 தேர்வுக்கு சரி, 5 கேள்விக்கு பதில் சரியா எழுதிட்டீங்க, உங்களுக்கு 5 மார்க். மீதி 5 கேள்விக்கு தப்பா பதில் சொல்லிட்டீங்க, அந்த 5க்கு மதிப்பெண் கிடையாது. அப்போ உங்க மதிப்பெண் எவ்வளவு? நம்ம தங்கச்சி வாங்கின மதிப்பெண் எவ்வளவு? 10ல 5 கேள்விக்கு சரி, 5 கேள்விக்கு தப்புன்னா நம்ம சராசரி மனிதர்களுடைய கணக்குப்படி 5 மார்க் அந்த குழந்தை வாங்கினது. ஆனா இந்த அறிவாளிகளுடைய கணக்குப்படி அந்த பிள்ளை வாங்கின மதிப்பெண் 0. ஏன்னா ஒவ்வொரு தப்பான பதிலுக்கும் சரியா எழுதின மார்க்கு ஒரு மார்க்கை கழிக்கிறாங்க. இப்ப அனிதா வாங்கின உண்மையான மதிப்பெண் என்னன்னு நமக்கு தெரியாது. 128ஆ? இல்லை, 180ஆ கூட இருந்திருக்கலாம். எத்தனை மதிப்பை, எத்தனை கேள்விக்கு தப்பான பதில் எழுதுனாங்களோ அந்த கேள்விக்கெல்லாம் சரியா வாங்கின மார்க்ல இருந்து 1 1 1ன்னு கழிச்சுக்கிட்டே வரோம். ஆஸ்திரேலியாவுக்கான மருத்துவ கல்வி தேர்வுக்கு அவங்க கொடுத்துருக்கிற அறிவுரையில் அவங்க சொல்றாங்க, no negative marking, you try the best answer அப்படின்னு சொல்றான். ஒரு தப்பான பதில்ல நீ கை வச்சின்னா உனக்கு அறிவு கம்மிங்கிறான் இந்த நாட்டு அறிவாளி. ஆஸ்திரேலியாக்காரன் சொல்றான், நீ முயற்சி பண்ணி பாரு. ஏன்னா ஒரு ரிஸ்க் வரும்போது, ஒரு சந்தேகம் வரும்போது ரிஸ்க் எடுக்கிறதுக்கு ஒரு தைரியம் வேணும், அந்த தைரியத்துக்கு நான் மார்க் கொடுக்குறேங்கிறான். இவங்க யாரும் ரிஸ்கே எடுக்க மாட்டாங்க. ரிஸ்க் எடுக்க பயப்படுற கூட்டம் நமக்கு தேர்வு நடத்துறான். நீ பயந்து போய் எங்கேயாவது ஒளிஞ்சுக்குவ, எங்கேயும் முன்ன வந்து நிக்க மாட்ட, உனக்கு ரிஸ்க் எடுக்க தெரியாது. எல்லாமே சேஃப் அண்ட் செக்யூரிட்டி இருந்தாதான் நீ ஒரு இடத்துக்கு வாழவே வருவ, இல்லைன்னா வேற நாட்டுக்கு கூட போயிடலாம். ஆனா நாங்க அப்படி இல்லை. உலகத்துல எங்குமே அறிவாளிகள், உழைக்கிறவர்கள் அப்படி இருக்க மாட்டாங்க. முயற்சி செய்வாங்க. அந்த முயற்சியை அறிவு திறமைன்னு உலகத்துல எல்லா நாடும் சொல்லுது, இந்தியாவை தவிர. அப்படிப்பட்ட ஒரு தேர்வை வைத்துக்கொண்டு நம்முடைய இடத்தை, நம்முடைய கல்வியை, மாநில உரிமைகளை கொள்ளையடிக்கிற இந்த NEET தேர்வு இனிமே எல்லா துறைக்கும் வரப்போகுது, எல்லா கல்லூரிக்கும் வரப்போகுது. இன்னைக்கு நாம விட்டுட்டா இனி மீள முடியாது. நாம் இழந்தவை, நாம் செய்த பிழைகள் இத்துடன் முடியட்டும் தோழர்களே. இன்று உணர்வோம், நம்முடைய உரிமைகளை மீட்டெடுப்பதை தவிர இதற்கு முடிவு இல்லை. ஒரு அனிதாவை இழந்திருக்கிறோம். அனிதா கலைந்த கனவு அல்ல, நம் அடிவயிற்றில் இருக்கும் நெருப்பு என்பதை நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.